அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி தோழர் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை தபரானி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க, இதா மாத்தா அஹதுக்கும், உங்களில் ஒரு நபர் வஃபாத்தாகிவிட்டால், மரணித்து விட்டால், ஃபலா தஹ்பீசுஹு, அவரை அடக்கம் பண்ணுறதில் தாமதிக்காதீர்கள், தடுக்காதீர்கள். எந்த ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் தடுக்காதீங்க. வாசிரிவோ பிஹி இலா கபரிஹி, வெகு விரைவாக அவரை கபரின் பக்கம் கொண்டு செல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் இப்படி இருக்கிறது. இதே நம்மள யாராவது ஒரு ஆள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் அவங்க உறவினர்களுக்கு நம்ம தகவல் கொடுப்போம். அவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் எத்தனை நபர்கள் விரைவாக அடக்குங்கள் என்று சொல்லி கூடிய நபர்களாக நம்ம இருக்கிறோம். நாங்கள் வந்து அந்த முகத்தை பார்த்ததுக்கு பின்னால் தான் நீங்கள் அடக்கணும், அதுவரை தாமதிங்க என்று சொல்கிறோம். விளைவு பிரிசரில் தூக்கி வச்சிருந்தோம். 24 மணி நேரம் 12 மணி நேரத்துக்கு மேலே அந்த உடம்பு பிரிசரில் இருக்குது. குளிர் தான். நம்ம கையில் ஒரு ஐஸ் கட்டி எடுத்து எவ்வளோ நேரம் நம்மளால் வச்சுருக்க முடியும்? வேதனை தானே, உடனே கீழே போட்டுருந்தோம். இறந்ததற்கு பின்னாலும் நம்ம சொந்த பந்தங்களுக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம அந்த வேதனையை நம்ம கொடுக்கலாமா? நான் பார்க்கணுங்கிற அந்த ஒரு சுயநலத்திற்காண்டி அந்த வேதனையை நம்ம கொடுக்கலாமா? யோசிப்போம்.